அண்ட் சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்றது எப்படி சிம்டம்ஸ் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது?
டைப் டூ டயபெட்டிஸாக இருக்கா அல்லது insulin டெஃபிஷியன்சி சார்ந்த டைப் ஒன் டயபெட்டிஸாக இருக்கா? முதல் மாற்றம் சோர்வு. ஏன்னா அணுக்களுக்கு தேவையான ஆற்றலே கிடைக்கிறது இல்லை. அதிகமான சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு நிலை. ப்ரீ டயபெட்டிஸில் இருக்குமா, டைப் டூ டயபெட்டிஸில் இருக்குமா, டைப் ஒன் டயபெட்டிஸில் இருக்குமா? சர்க்கரை நோய் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இல்லையா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஃபஸ்ட்டு எடுக்க வேண்டிய டெஸ்ட் இந்த குளுக்கோஸ் சாப்பிட்ட பிறகு ஒரு மணி நேரம் கழித்து எடுக்கக்கூடிய டெஸ்ட்டில் உங்கள் சர்க்கரை இருநூறைக்கு தாண்டி போகுது. ஆனால் அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டியை பார்க்குறோம், மூணு வேளையும் அரிசி சோறு தான். ஆனால் அவங்களுக்குலாம் sugar இல்லை,
நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் ஸ்வீட்ஸாக சாப்பிட்றாங்களே.
sugar கிடையாது. ஆனால் நமக்கு பார்த்தா sugar, அதனால் sugar கண்ட்ரோல் ஆகலை. ஏன் கண்ட்ரோல் ஆகலைன்னா, இப்போ ஆயுர்வேதத்தில் சித்த மருத்துவத்தில் சர்க்கரை நோயை இருபது கேட்டகரியாக நம்ம பிரிக்கிறோம். கபத்தால் ஏற்படுவது பத்து, பித்தத்தால் ஏற்படுவது ஆறு, வாதத்தால் ஏற்படுவது நாலு. சுகரை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் தான் முதல் தேவை. நீங்கள் சாப்பிட்றது அரிசி உணவு தான், கவலைப்படவே வேண்டாம்.
மாலை முரசு ஹெல்தி வைப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹெல்த்துக்காக ஒரு மிக முக்கியமான ஒரு ஆள் கூட இருக்கோம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா wellness Guruji doctor Gowthaman sir கூட தான் இருக்கோம். ayurveda siddha சம்பந்தமான நிறைய கேள்விகளுக்கு சார் வந்து நமக்கு விளக்கம் கொடுக்க போகிறார். குறிப்பாக இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய ஒரு நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா sugar. வணக்கம் doctor, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், thank you.
okay. இந்த சர்க்கரை வியாதி இப்போ அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இதுக்கான தீர்வுகள் என்ன அண்ட் சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்றது எப்படி சிம்டம்ஸ் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது?
சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இன்றைக்கி ரொம்ப பயமுறுத்தக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறத பார்க்கணும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் நீங்கள் பார்க்கக்கூடிய நூறு பேரில் பத்து பேர் சர்க்கரை நோயாளியாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஆய்வறிக்கைகள். சர்க்கரை நோய்னா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. பொதுவாக நம்முடைய ஒவ்வொரு அணுவுமே வேலை செய்வதற்கு தேவையான பிராணசக்தி, வேலை செய்வதற்கு தேவையான ஆற்றல் சக்தி, அதே போல் வேலை செய்வதற்கு தேவையான நீர்ச்சத்து, இந்த மூன்று விஷயங்கள் தேவை. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கோடானு கோடி அணுக்கள் இந்த மூன்று விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். அப்போ இந்த மாதிரி வேலை செய்வதற்கு தேவையான ஆற்றல், நம்ம அதை பொதுவாக சக்கரைன்னு சொல்கிறோம். ஆனால் ஆற்றல், அந்த ஆற்றல் அந்த அணுக்களுக்கு கிடைக்க நம்ம உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய விதவிதமான அமிலங்கள் ஆற்றலாக மாற்றப்பட்டு அணுக்களுக்குள் செல்வதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு உறுப்பு தான் கணையம்.
கணையம் சுரக்கக்கூடிய அமிலங்கள் முறையாக அந்த ஆற்றலை அணுக்களுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும். சில அணுக்களுக்கு கூடுதலாக தேவைப்படும், சில அணுக்களுக்கு குறைவாக தேவைப்படும். ஆனால் எல்லா அணுக்களுக்குமே அந்த ஆற்றல் தேவை. ஆனால் அந்த ஆற்றல் அந்த அணுக்களுக்கு செல்லுவதில் இருக்கக்கூடிய தடை அல்லது அந்த ஆற்றல் அணுக்களுக்கு தேவையான அளவு கிடைக்காமல் இருக்கக்கூடிய நிலை, இது ரெண்டுமே சர்க்கரை நோய் தான். ஒன்று insulin ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டைப் டூ diabetes, இன்னொன்று insulin கிடைக்காமல் இருக்கக்கூடிய டைப் ஒன் diabetes. ஸோ சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம சொல்கிற மாதிரி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் அப்படிங்கிறது சர்க்கரையுடைய அளவு அப்படிங்கிறத மட்டும் சர்க்கரை நோயாக நாம் பார்க்கக்கூடாது. அணுக்களுக்கு தேவையான ஆற்றல் செரிமான மண்டலத்திலிருந்து முழுமையாக கிடைக்காத நிலையோ அல்லது முழுமையாக கிடைக்கிறது அணுக்களால் முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலையோ இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் தான் சர்க்கரை நோய். அப்போ இது ரெண்டும் நடக்குதுன்னா நம்ம உடம்புல என்ன மாற்றங்கள் வரும்? முதல் மாற்றம் சோர்வு. ஏன்னா அணுக்களுக்கு தேவையான ஆற்றலே கிடைக்கிறது இல்லை. நம்மெல்லாம் பொதுவாக ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறோம்னா காலையில் எழுந்த உடனே ஒரு சுறுசுறுப்போடு இருப்போம். ஆனால் காலையில் எழுந்து கொள்ள முடியாத அளவுக்கு சோர்வு. காலை உணவு உண்ட உடனேயே அல்லது மதிய உணவு உண்ட உடனேயே அரை மணி நேரமாவது தூங்கினா தான் ஆச்சுங்கிற அளவுக்கு உடம்புல ஏற்படக்கூடிய சோர்வு. ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணீர் குடிக்கிறோம், ஆனால் மூன்று லிட்டர் அளவுக்கு ரெண்டு லிட்டர் அளவுக்கு சிறுநீர் கழிந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை, அதிகமான சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு நிலை. பொதுவாக குழந்தைகளை நிறைய பார்ப்போம். பன்னெண்டு பதினாலு வயசு தான் ஆயிருக்கும், ராத்திரியில் பார்த்தா நாலு முறை அஞ்சு முறை எழுந்திரிச்சு ஒன்றுக்கு போவாங்க. இதெல்லாம் ஒரு ஆரம்ப நிலை சர்க்கரை வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. உடலுடைய அணுக்களுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கல, அப்போ என்ன ஆகும்? உடல் எடை வேகமாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு மாதத்திலேயே அஞ்சு கிலோ, ஏழு கிலோ, பத்து கிலோ, மூன்று மாதத்திலேயே இருபது கிலோ வரை எடை குறைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள்லாம் வருவதை நம்ம பார்க்க முடியும். என்னதான் சர்க்கரைக்கு பொதுவாக அதீத பசி, அதீத தாகம், அதீத வியர்வை, அதீத சிறுநீர் கழிப்புங்கிறது பொதுவான அறிகுறிகளாக சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு அதிக சோர்வு, அதே நேரத்தில் அதிகமான உடலுக்கு தேவையான சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் கூட வேகமாக உடல் எடை குறைந்து போவது, மன நிம்மதியற்ற ஒரு பதட்டமான சூழ்நிலைக்குள்ள போகிறது, இதுதான் இன்றைக்கு மாடர்ன் வேர்ல்டில் சர்க்கரை நோய்க்கான ஒரு அறிகுறிகளாக நம்ம பார்க்கிறோம்.
அண்ட் சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லும்போது இதோடைய டெஸ்ட் எடுக்கிறாங்க. இதில் வந்து ஒரு சில பேர் இந்த ரேஞ்ச் வந்து நார்மல், இந்த ரேஞ்ச் அப்நார்மல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரேஞ்ச் வந்து எதில் வந்து அப்நார்மல்?
இப்போ இந்த சர்க்கரை நோயை புரிஞ்சிக்கிறதுல ரெண்டு வகை உண்டு. ஒன்று வந்து insulin ரெசிஸ்டன்ஸ் சார்ந்த, அதாவது டைப் டூ டயபெட்டிஸாக இருக்கா, அல்லது insulin டெஃபிஷியன்சி சார்ந்த டைப் ஒன் டயபெட்டிஸாக இருக்கா, இது ரெண்டத்தையுமே நம்ம கன்சிடர் பண்ணணும். பொதுவாக முதல்ல செய்யக்கூடிய பரிசோதனையோட பேர் குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட், ஜிடிடின்னு சொல்லக்கூடிய பரிசோதனை. அதாவது இன்றைக்கி நமக்கு ஒரு முப்பது வயசு ஆச்சு, நமக்கு சர்க்கரை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை சர்க்கரை நோய் வந்திருக்கா, அல்லது சர்க்கரை நோய் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கா. அப்போ முதல்ல இந்த குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஜிடிடி பரிசோதனையை நம்ம செஞ்சோம்னா ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு குளுக்கோஸ் எடுத்து தண்ணீரில் கலந்து முதல்ல ரத்தம் எடுத்துட்டு அடுத்து அதை குடிக்க வச்சு அடுத்த ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நான்கு முறை ரத்த பரிசோதனையும் சிறுநீர் பரிசோதனையும் செய்வாங்க. இதுதான் ட்ரெடிஷ்னல் சர்க்கரை நோயை பார்க்கக்கூடிய பரிசோதனை. இன்றைக்கி நிறைய பேர் அதை பண்ணுறது இல்லை, ஆனால் அதை செய்யணும். இதை ஏன் செய்யணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு சர்க்கரை நோயற்ற மனிதராக இருக்கீங்க, உங்கள் உடம்புல வந்து கணையம் நல்லா வேலை செய்து அமிலச்சுரப்பு நல்லா இருக்குது, அமிலங்கள் உடம்போட நல்லா உறிஞ்சிக்குது அப்படின்னா உங்களுக்கு ஜிடிடி நார்மலாக இருக்கும். நீங்கள் ப்ரீ டயபெட்டிஸ்குள்ளே வரீங்க, உங்களுக்கு சர்க்கரை நோய் இன்னும் வரலை, ஆனால் வரத்துக்கான வாய்ப்பு வருது அப்படின்னா இந்த குளுக்கோஸ் சாப்பிட்ட பிறகு ஒரு மணி நேரம் கழித்து எடுக்கக்கூடிய டெஸ்ட்டில் உங்கள் சர்க்கரை இருநூறைக்கு தாண்டி போகும். ஆனால் அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நூற்று நூற்றி பத்து நூற்றி இருபதுன்னு திருப்பி நார்மலுக்கு வரதை பார்ப்போம். இது ப்ரீ diabetes நமக்கு வந்திருக்கு வரப்போகுதுன்னு சொல்லக்கூடியது. டைப் டூ டயபெட்டிஸாக இருக்கும்போது நிச்சயமாக ஒரு மணி நேரத்தில் இரநூறுக்கு மேலே போகக்கூடிய சர்க்கரை இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் வரையிலும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் நான்காவது முறை டெஸ்ட் எடுக்கும்போது நார்மலுக்கு வந்துடுறதை நம்ம பார்க்க முடியும். இது type two diabetes. Type one diabetes, அதாவது இன்சுலினே உடம்புல சுரக்க முடியாத, உற்பத்தி ஆகாத ஒரு நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னா உங்களோட ஜிடிடி டெஸ்ட் ஆரம்பத்தில், அதாவது சர்க்கரை குளுக்கோஸ் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இருநூற்றி ஐம்பது முந்நூறு இருக்கும். சாப்பிட்ட பிறகு ஐநூறு அறுநூறுன்னு போகிறது. அந்த ஐந்து மணி நேரமுமே குறையாத அளவில் சர்க்கரையோடு இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ முதல்ல நமக்கு முதல் முறை சர்க்கரை நோய் சார்ந்த பரிசோதனை நம்ம போகிறோம்னா ஒரு ஆவரேஜ் பிளட் sugar எடுக்கிறதோ அல்லது ஒரு ஹெச்பிஏஒன்சின்னு சொல்லக்கூடிய இரத்த பிளாஸ்மாவில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை புரிந்து கொள்வதை காட்டிலும் ஜிடிடி பெரிய அளவில் நமக்கு ஒரு விழிப்புணர்வை தரும். ப்ரீ டயபெட்டிஸில் இருக்குமா, டைப் டூ டயபெட்டிஸில் இருக்குமா, டைப் ஒன் டயபெட்டிஸில் இருக்குமா, அல்லது சர்க்கரை நோயற்ற ஒரு நிலையில தான் நம்ம உடம்பு இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுன்னா இன்றைக்கி நம்ம எல்லாருமே குறைந்தது வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த ஜிடிடி குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்டுங்கிற பரிசோதனை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம்.
ஓகே, இது வந்து நார்மல் டெஸ்ட்டை விட கொஞ்சம் அதாவது அட்வான்ஸ்டான டெஸ்ட்டாக ஜிடிடி அப்படிங்கிறது?
ஜிடிடி தான் பேசிக் டெஸ்ட்.
இதுதான் பேசிக்கான ஒரு டெஸ்ட்.
பேசிக். இப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம், சர்க்கரை நோய் இருக்குமான்னு சந்தேகம் வருது, உடனே போகிறோம், பார்க்குறோம், ரேண்டம் sugar நூற்றி நாற்பதுன்னு வருது. உடனே அன்றைக்கி நம்ம உணவு என்ன, நம்ம முதல் நாள் என்ன சாப்பிட்ருக்கோம் எதுவுமே பார்க்குறதில்ல. ஒன் ஃபார்ட்டி தானே இருக்குது, அப்போ எனக்கு sugar இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும், சர்க்கரை நோய் இல்லைங்கிற முடிவுக்கு வரும். இது தவறான முடிவு.
ஸோ அந்த காலத்தில் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எந்த சர்க்கரை நோய் மருத்துவரை சர்க்கரை நோய் இருக்குதான்ற ஒரு சந்தேகத்தோடு நீங்கள் பார்த்தாலும் ஜிடிடி எடுத்த பிறகு தான் முடிவே செய்வாங்க.
முடிவே செய்வாங்க.
இன்றைக்கி நிறைய ஃபேக்டர்ஸ் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகரை வந்து மாடிஃபை பண்ணுது. நீங்கள் சாப்பிட்ற உணவு, அந்த சாப்பாடில் இருக்கக்கூடிய நிறமிகள், இப்போ எண்டோக்ரைன் டிஸ்ட்ரப்டிவ் கெமிக்கல்ஸ்ன்னு சொல்லுவோம், இடிசின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல்ஸ். அப்படின்னா என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்ற பிஸ்கெட்டு, கேக்கு, ஏன் குளிர்ந்த பானங்கள், ஏன் இன்றைக்கி சாப்பிட்ற டப்பாவில் அடைச்சி வரக்கூடிய பழச்சாறுகளில் கூட இடிசி இருக்கிறத பார்க்கணும். இந்த கெமிக்கலோட வேலை என்னென்னா, வயிற்றுக்குள்ளே போய் நம்மளோட எண்டோக்ரைன் சிஸ்டத்தையே மாடிஃபை பண்ணும். நீங்கள் வந்து ஒரு பழச்சாறு கேண்டு ஜூஸ் குடிக்கிறீங்கன்னா அதில் வந்து நோ ஆடட் sugar அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இது இயற்கையான சுவையில் இருக்கக்கூடிய ஒரு பழச்சாறுன்னு நினைக்கிறீங்க. அது கீழவே பார்த்தீங்கன்னா இடிசி ஆடட்னு சின்னதாக போட்டிருப்பாங்க. அப்போ அந்த இடிசி ஆடட்னு நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் சர்க்கரை சாப்பிட்டா வரக்கூடிய மாற்றத்தை சர்க்கரை சாப்பிடாமலே இந்த இடிசி கெமிக்கல்ஸ் உங்கள் உடம்புக்குள்ளே கொண்டு வரும். அப்போ நீங்கள் குடிக்கும்போது என்ன ஆகும், உங்களோட பிளட் sugar ஸ்பைக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி என்னை பொறுத்த வரையிலும் என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறது, சர்க்கரை நோயாளிகளாக நீங்கள் உணர்கிறீங்க அப்படின்னா, சர்க்கரை நோய் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இல்லையா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஃபஸ்ட்டு எடுக்க வேண்டிய டெஸ்ட் ஜிடிடி தான், குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்.
இந்த நோய் வந்து ஜெனட்டிக்னால வருதா இல்லை நம்மளுடைய ஓன் பழக்க வழக்கங்கள்னால வருதா?
பொதுவாக நம்ம உடம்புல நோய் வர்றதுக்கு அஞ்சு காரணங்கள். ஒன்று நம்மளுடைய உணவு, ரெண்டாவது நம்முடைய வாழ்வியல் முறை, உடம்புல ஏற்படுகின்ற சில நோய்களுடைய பக்க விளைவுகளாக ஏற்படுவது அல்லது தொற்றுக்களோட பக்க விளைவாக ஏற்படுவது, உறுப்புகளில் நேரடியாக ஏற்படுற காயங்களால் ஏற்படுறது, மரபணு ரீதியாக ஏற்படுறது. இந்த அஞ்சு காரணங்களால் தான் உடம்புல நமக்கு நோயே வர முடியும். இப்போ நம்ம உடம்பு எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது? உடம்பு ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தேவையான ஆற்றல் தேவை, தேவையான சுவாசம் பிராணம் தேவை, தேவையான அளவு நீர்ச்சத்து தேவை. இப்போ இந்த மூன்று விஷயங்களும் நம்ம உடம்புல வேலை செய்யுது அப்படின்னா இதில் பை ப்ராடக்டாக என்ன வர ஆரம்பிக்கும்? கழிவுகள் வர ஆரம்பிக்கும். டீடாக்ஸ் பண்ணணும். இந்த கழிவுகள் உடம்புக்குள்ளே சேர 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 என்ன ஆகும்னா, நம்ம உடம்பு சுரக்கக்கூடிய அமிலங்களை கூட நம்ம எடுத்துக்க முடியாத அளவுக்கு திசுக்களுக்கு பலவீனம் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ அந்த பலவீனங்கள் ஏற்படும் போது நமக்கு என்ன ஆகும்? உடம்பு insulin ஐ செக்ரேட் பண்ணுது, ஆனால் அந்த உடம்பு செக்ரேட் பண்ணுற insulin ஐ கூட உடம்பு அப்சர்வ் பண்ண முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். ஸோ இதுதான் இன்றைக்கு சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கான முதல் காரணம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நூறு பேரில், நான் பார்க்கக்கூடிய நூறு பேரில் குறைந்தது தொண்ணூறு பேருக்கு சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கான காரணம் உடல் கழிவாகத்தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். டீடாக்ஸ் அப்படிங்கிற வார்த்தை நம்ம யாருமே கேள்விப்படாத வார்த்தையாக மாறிப்போச்சு.
நம்ம ஒரு கேள்வி நம்மளை கேட்கணும். நம்ம தாத்தா பாட்டியை பார்க்குறோம், மூணு வேளையும் அரிசி சோறு தான். ஆனால் அவங்களுக்குலாம் sugar இல்லை,
நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் ஸ்வீட்ஸாக சாப்பிட்றாங்களே.
sugar கிடையாது. ஆனால் நமக்கு பார்த்தா sugar. நம்ம இத்தனைக்கும் நம்ம அரிசி வந்து கருப்பு கவுனி சாப்பிட்றோம், மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்றோம், மூங்கில் அரிசி சாப்பிட்றோம், அதனால் sugar கண்ட்ரோல் ஆகலை. ஏன் கண்ட்ரோல் ஆகலைன்னா டீடாக்ஸ் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து sugar வரத்துக்கான காரணம் பூச்சி மருந்துகளோ அல்லது வா என்விரான்மெண்டல் டாக்ஸின்ஸோ கிடையாது. அப்படி இருந்ததுன்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன பூச்சி மருந்து இருந்தது, என்ன என்விரான்மெண்டல் டாக்ஸின்ஸ் இருந்தது? அப்போ நம்மளோட சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் சர்க்கரை நோயை பற்றி எழுத வேண்டிய அவசியம் என்ன இருந்தது? ஆனால் மனிதர்கள் பொதுவாகவே டீடாக்ஸ் செய்யலை, உடம்புல இருக்க கழிவு நீக்கம் செய்யலைன்னா நீங்கள் நல்ல பழக்க வழக்கத்தை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் கூட நிச்சயமாக உங்களுக்கு சர்க்கரை நோய் வரும். உடல் கழிவு நீக்கம்ங்கிறது மஸ்ட். பொதுவாக நான் பொதுவாக பரிந்துரைக்கிறது மாசத்துக்கு ஒரு முறை பேதிக்கு சாப்பிடணும். இலகுவான பேதின்னு சொல்லுவோம். சாப்பிட்டா ஒரு ஆறு முறை நாலு முறை உடல் கழிவு போகும். வருஷத்துக்கு ஒரு முறை ஏழு நாட்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆறு நாட்கள் நெய் மருந்துகள், மருந்தூட்டப்பட்ட ஒரு ஆயுர்வேத மருத்துவரை சித்த மருத்துவரை சந்தித்து நாடி பார்த்து நம்ம உடம்புல வாத பித்த கவம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆறு நாட்கள் நெய் மருந்துகளை சாப்பிட்டு ஏழாவது நாள் பேதிக்கு மருந்து சாப்பிடணும். இதை வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் பண்ணீங்கன்னா இன்னைக்கு யாரெல்லாம் சர்க்கரை நோயாளியாக இல்லாமல் இருக்கீங்களோ உங்களுக்கு எழுதி கொடுக்கலாம், நிச்சயமாக உங்களுக்கு சர்க்கரை நோய் வராது. அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை நோய் இருந்தாலும் உங்களுக்கு வராது. கழிவு நீக்கம் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
ஓகே, இப்போ ஒருவேளை நமக்கு வந்துருச்சு வந்துருச்சுன்னா இந்த நோயை ayurveda இல்லை சித்த முறைப்படி முழுமையாக குணப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இப்போ ஆயுர்வேதத்தில் சித்த மருத்துவத்தில் சர்க்கரை நோயை இருபது கேட்டகரியாக நம்ம பிரிக்கிறோம். கபத்தால் ஏற்படுவது பத்து, பித்தத்தால் ஏற்படுவது ஆறு, வாதத்தால் ஏற்படுவது நாலு. இந்த கபத்தால் ஏற்படுகின்ற பத்தும் பித்தத்தால் ஏற்படுகின்ற ஆறுமே டைப் டூ வகை சார்ந்த சர்க்கரை நோயாக நம்ம பார்க்குறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ரிவர்சிபிள். ஆனால் வாதத்தால் ஏற்படுகின்ற நாலு டைப் ஒன் சர்க்கரை நோயாகவும், அந்த நாலுல ரெண்டு வகை insulin ரெசிஸ்டன்ஸ் சேர்ந்த சர்க்கரை நோயாகவும் இருக்கிறத பார்க்குறோம். இந்த நாளையும் கட்டுப்படுத்த மட்டும்தான் முடியுமே தவிர குணப்படுத்துவது அப்படிங்கிறது சாத்தியமற்றது. ஆனால் அதுக்காக insulin போட்டுத்தான் கட்டுப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. வாழ்வியல் முறையும் உடல் கழிவு நீக்கமும் உணவு முறையும் யோக பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் நம்மளால் சரியாக பண்ண முடியும்னா ஒரு மினிமம் மருந்துகளுடைய உதவி அல்லது மருந்துகளற்ற ஒரு நிலையும் கொண்டு வந்து நோயை கட்டுக்குள் வைத்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். ஸோ இன்றைக்கி யங் பீப்புள் உங்களை மாதிரி இருக்கவங்க எல்லாமே புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, diabetes ரிவர்சல் பாசிபிளா அப்படின்னா பதினாறு வகை சர்க்கரை நோய் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிள்.
மீதி நான்கு வகை சர்க்கரை நோய் மருந்துகளுடைய கடுமையான கட்டுப்பாடோடு இருந்தோம்னா ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ஸோ இந்த மாதிரியான மருந்துகள் நம்ம எடுக்கும்போது நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி, ஏற்கனவே வந்து எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க, அதாவது நம்ம அலோபதி மெடிக்கேஷன் எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க, அதோட சேர்த்து எடுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஒருவேளை நான் அந்த மருந்துகளை விட்டுட்டு எடுக்கிறேன் அப்படின்னா எவ்வளோ நாள் எனக்கு ரிசல்ட்டு கிடைக்கும், எவ்வளோ நாளில் வந்து இந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு?
நிச்சயமா. சி பொதுவாக நோயுடைய புரிதல் அப்படிங்கிறது மாதிரி ட்ரீட்மெண்ட்டோட புரிதல் அப்படிங்கிறதும் தேவை. இன்னைக்கு நல்லா புரிஞ்சுங்க, ஒரு ஆயுர்வேத மருத்துவருடைய கடமை அப்படிங்கிறது மருந்துகள் கொடுப்பது கிடையாது, மருந்துகளை நிறுத்த வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பது. இப்போ doctor கிட்ட நம்ம போனோம்னா நம்மளோட பொதுவான பழக்கம் என்ன, சார் மாத்திரை கொடுங்க, ஊசி போடுங்க, இதுதான். ஆனால் ஒரு ஆயுர்வேத மருத்துவரை குறிப்பாக என்ன சந்திக்க வரவங்க கிட்ட நான் சொல்கிறது என்னென்னா, என்னோட டியூட்டி உனக்கு மருந்து கொடுக்கறது இல்லை, மருந்தை நிறுத்துறது. பட் அதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத சொல்லிக் கொடுக்குது. நோயிலிருந்து குணமாவது அப்படிங்கிறது ஒரு ப்ராசஸ், ஒரு வழிமுறை. அதுக்கு முதல்ல நம்ம உடம்புல இருக்கிறது வாதம், பித்தம், கபம் சார்ந்த எந்த உடலமைப்பில் நம்ம இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, உடல் கழிவு நீக்கத்துக்கு நம்ம எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்னங்கிறது. மூன்றாவது, நம்மளோட வயது, நம்ம செய்யக்கூடிய வேலை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோயுடைய தன்மை, நோயுடைய வயது, நோய் உண்டாக்கி இருக்கக்கூடிய பக்க விளைவுகள் என்னங்கிறத புரிஞ்சு அந்த அதற்கு ஏற்றாற்போல என்ன உணவு நான் சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, என்ன யோகம் செய்யணும், என்ன தியானம் செய்யணும், என்ன மூச்சு பயிற்சிகள் செய்யணுங்கிற புரிதலோடு கொண்டு வருது. ரொம்ப கிளியராக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லணும்னா, எந்த நோய்க்காக கொடுக்கக்கூடிய மருந்துகளும் உடலில் இருபது சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதத்துக்கு மேலே எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது.
அலோபதி மெடிசன்ஸ்
இயற்கை மருந்தும் சரி, செயற்கை மருந்தும் சரி, சரிங்களா? இறைவனே வந்து உங்களுக்கு அமிர்தம் கொடுத்தா கூட சார் முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே உங்களோட ஹெல்த்துக்கு அது உதவாது சார். மீதி எழுபது பர்சன்ட் எங்கேருந்து வரணும்னா நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங், நம்மளோட செல்ஃப் டிசிப்ளின், மாதத்துக்கு ஒரு முறை பேதிக்கு மருந்து எடுக்கிறது, வாரத்துக்கு ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, உணவு சாப்பிட்றதுலேருந்து மாறணும். பொதுவாக செவன் பில்லர்ஸ் ஆஃப் லைஃபுங்கிறத நான் சொல்லுவேன். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்மசுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம். இந்த அபியாசம், தூக்கம் அப்படிங்கிறத ஒரு பில்லராக நாங்கள் சொல்லுவோம்.
அபியாசம்ங்கிறது என்ன?
ப்ராக்டிஸ். கோடை காலத்தில் என்ன சாப்பிட்ணும், குளிர் காலத்தில் என்ன சாப்பிட்ணும், என்னோட உடம்பு வாத உடம்பு, நான் இப்போ வாரத்தில் எத்தனை முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், என்னோட உடம்பு கப உடம்பு, அப்போ நான் என்ன செய்யணும். தூக்கம் அதே போல். இன்றைக்கி தூக்கத்தெல்லாம் நம்ம மறந்த ஒரு தலைமுறையாகவே மாறிட்டோம். பதினோரு மணிக்கு தான் படுக்கிறோம் காலைல. நிறைய பேர் சின்ன பசங்க என்கிட்ட சொல்லுவாங்க, சார் நான் ரெண்டு மணிக்கு தான் தூங்குவேன் சார், ஆனால் காலையில் டென் ஓ கிளாக் தான் சார் எந்திரிப்பேன், ஆனால் எயிட் ஹவர்ஸ் நான் தூங்குறேன்ல சார், அப்புறம் எனக்கு எப்படி சார் நோய் வரும்னு கேட்பாங்க. சர்க்காடியன் ரிதம், நம்ம சூரியனோடு சேர்ந்து வாழக்கூடிய தூக்க சார்ந்த விஷயங்களை மாற்றும் போது நோய்களும் நமக்கு வரும். ஸோ இந்த செவன் பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்பை நம்மளால் சரியாக ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா நோயே கிடையாது சார். ஸோ இப்போ அலோபதி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம், நான் உடனே இதிலிருந்து இப்படியே சுவிட்ச் ஓவர் பண்ண முடியுமா? அப்படி கிடையாது. அதுவும் மருத்துவ முறை தான், இதுவும் மருத்துவ முறை தான். அப்போ முதல்ல நம்மளோட உடம்போட புரிதலோட உணவுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப் நோய் குணமாக குணமாக நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய டயபட்டாலஜிஸ்ட் யாருங்கிறத பார்த்து அவர்கிட்டையும் பேசி சர்க்கரை எப்படி ஸ்டேபிளாக இருக்குது, மற்ற உடலியல் மாற்றங்கள் எப்படி இருக்குது, உடல் எடை குறைதல், கூடுதல், சுறுசுறுப்பு, தூக்கம், சிறுநீர் கழிப்பு, மோஷன் போகிறது, பசி, பசித்த உணவு ஜீரணமாகிறது, இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸை நம்ம அனலைஸ் பண்ணி படிப்படியாக மருந்தோட தேவையை குறைக்கலாம். இங்கே insulin டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய நிறைய பேர் வருவாங்க. ஒரு நாளைக்கு நூறு யூனிட்லாம் insulin போடுறவங்க எங்கிட்ட வருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் இந்த ப்ராசஸில் இருக்கும்போது ஆல்மோஸ்ட் insulin நிறுத்தக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு மாற்றங்கள் வரதை நம்ம பார்க்குறோம். ஜுவைனல் diabetes, குழந்தைங்க, ஆறு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை, insulin போடக்கூடிய குழந்தைகள் வருவாங்க. உணவு கட்டுப்பாடோடு அவங்களோட ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணி போகும்போது ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பீடியாட்ரிக் டயபெட்டாலஜிஸ்ட்டு insulin ஐ மினிமைஸ் பண்ணிக்கலாம், இல்லை insulin ஐ ஸ்டாப் பண்ணலாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உடம்புல மாற்றங்கள் வரதை பார்க்கணும். ஆனால் இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, மருந்து சாப்பிட்டு என் உடம்பை நான் குணப்படுத்திக்க முடியுமாங்கிறது கிடையாது. இதில் மருந்துங்கிறது தேர்ட்டி பர்சன்ட் தான், செவன்ட்டி பர்சன்ட் நம்மளோட lifestyle தான். ஸோ இந்த புரிதலோடு நீங்கள் அணுகுறீங்கன்னா எந்த ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாலுமே we can be healthy.
So இறுதியாக நம்மளுடைய நேயர்களுக்கு sugar கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க சில பொருட்கள் அத்தியாவசியமாக நமக்கு தேவைன்னா அது எந்த மாதிரி ஒரு tips?
சரி, முதல்ல வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் தான் முதல் தேவை. நீங்கள் சாப்பிட்றது அரிசி உணவு தான், கவலைப்படவே வேண்டாம். காலையில் இட்லி சாப்பிட்றீங்களா, பரவாயில்ல, அது கூட நல்லா தேங்காயை அரைத்து வைத்த சட்னி சாப்பிடுங்க. மதிய உணவாக வெள்ளை சோறு தான் சாப்பிட்றீங்களா, பரவாயில்ல, ஐம்பது கிராம் வெள்ளை சோறு சாப்பிட்றீங்கன்னா அது கூட நூற்றி ஐம்பது கிராம் காய்கறிகள், வேக வைத்த காய்கறிகளை சாப்பிடுங்க. முடிந்த அளவுக்கு இரவு உணவாக அரிசி உணவுகளை தவிர்க்க முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள். Early dinner seven thirty seven ஓ கிளாக்லாம் டின்னர் முடிக்க முடியுமான்னு பாருங்கள். மஞ்சள் மிகச்சிறந்த மருந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த, சர்க்கரை நோயுடைய பக்க விளைவை குறைக்க. மஞ்சள் பொடியாக கடையில் வாங்காமல் மஞ்சளை வாங்கி வீட்டில் மஞ்சள் பொடியை அரைக்க முடியுமான்னு பாருங்கள். நெல்லிக்காய் மிகச்சிறந்த மருந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த, சர்க்கரை நோயுடைய பக்க விளைவுகளை குறைக்க. நெல்லிக்காய் மஞ்சள் சாறுனே நான் சொல்லுவேன், இதுக்கு பேர் கோல்டன் ரெசிபினே நான் சொல்லுவேன். ஒரு தங்க பஸ்மத்தை சாப்பிட்டா உடம்புல எந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குமோ, நெல்லிக்காயும் மஞ்சள் சாறையும் சாப்பிடும்போது அதே மாற்றம் வருவதை நம்ம பார்க்க முடியும். ஒரு ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துங்க, மஞ்சள் கிழங்காக ஒரு பெரிய ஒரு ஆள்காட்டி விரல் அளவு இருக்கக்கூடிய ஒரு கிழங்கை போடுங்க, முந்நூறு மில்லி தண்ணி போடுங்க அல்லது வெந்நீர் போடுங்க. நல்லா அரைச்சி எடுத்து அதில் ஒரே ஒரு சிட்டிகை மிளகு பொடி சேர்த்து இந்த சாறை தினசரி குடிங்க. உங்களோட சர்க்கரை நோயுடைய பாதிப்புகளும், கை காலில் வரக்கூடிய எரிச்சல், கால்களில் இருக்கக்கூடிய சோர்வு, குத்தல் வலி, அடுப்புக்கு பக்கத்தில் கால் வைக்கிற மாதிரி வரக்கூடிய எரிச்சல், எப்பொழுதுமே உடல் சோர்வு மனச்சோர்வோடு இருக்கக்கூடிய நிலைமை, இதெல்லாம் இந்த நெல்லிக்காய் மஞ்சள் சாறை சாப்பிடும்போதே மாறுவதை பார்க்க முடியும். ஆனால் இங்கே ஆயுர்வேதத்தில் சர்க்கரை நோயுடைய உணவும் சர்க்கரை நோய்க்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளும் தனி நபருக்கானது. ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சர்க்கரை நோயோட சிகிச்சைக்கு வந்தாங்கனாலும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சிகிச்சை முறைகள் வெவ்வேறாக இருக்கும். ஆனால் உடல் கழிவில் ஆரம்பித்து நான் சொன்ன செவன் பில்லர்ஸ் ஆஃப் லைஃப், உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம், இந்த செவன் பில்லர்ஸை நம்ம ஃபாலோ பண்ண முடியும்னா சர்க்கரை நோயை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ரிவர்ஸ் பண்ணுறதும் பாசிபிள், காம்ப்ளிகேஷனை ப்ரிவெண்ட் பண்ணுறதும் பாசிபிள், ஆரோக்கியமான lifestyle போகிறதும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிள் தான்.
ரொம்ப அருமையாக வந்து சர்க்கரை நோய்க்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி doctor.